உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவன் குடும்பம், பழைய ஏற்பாடு இஸ்ராயல் மக்களின் இறை அனுபவம் ஏற்படுத்திய விடுதலை பயணத்தை அடிப்படையாக கொண்டது. இஸ்ராயல் மக்களின் இறை அனுபவம் எகிப்திய விடுதலை பயணத்தை அடிப்படையாக கொண்டது. விடுவிக்கும் தெய்வமாக முதலில் இறைவன் மோசேயை தேர்ந்தெடுக்கிறார். விடுதலை பயணம் ஒன்று பத்து. ஒரேபு மலையில் தம்மை இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்ற பெயரில் தம்மை வெளிப்படுத்தி விடுதலை பயணம் மூன்று பதினான்கு. எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ராயல் மக்களை விடுவித்து செங்கடலை கடக்க செய்து பாலை நிலம் கொண்டு வந்து சேர்க்குமாறு மோசேயுக்கு கட்டளை இட்டார். பின்பு தமக்கே உரிய இனமாக அவருடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். விடுதலை பயணம் இருபத்தி மூன்று. இறுதியாக தேனும் பாலும் பொழிந்த நாடான கானான் நாட்டை அவர்களுக்கு உரிமை சொத்தாக அளித்தார். யோசுவா ஒன்று இருபத்தி நான்கு அதிகாரங்கள். தொடர்ந்து நீதி தலைவர் காலத்திலும் அரசர்கள் காலத்திலும் அவர்களை இதே இறைவன் வழி நடத்தினார். இறுதியாக இஸ்ராயலர் ஆபிரகாமிலிருந்து மட்டுமல்ல, ஆதாமிலிருந்து இதே கடவுள் ஆபிரகாமிலிருந்து மட்டுமல்ல, ஆதாமிலிருந்த இதே கடவுளே தங்களை வழி நடத்தினார் என்பதை ஏற்றுக்கொண்டு படைப்பிலிருந்தே இதே ஆண்டவராகிய கடவுளே எங்கள் ஒரே கடவுள் என்று அவரை தம்மை படைத்த முழு முதலாக ஏற்றுக்கொண்டனர். தொடக்க நூல் ரெண்டு ஏழு. இந்த பின்னணியில் இஸ்ராயலர் கீழ்காணும் பெயர்களை சூட்டினர்.
உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவன் குடும்பம். பழைய ஏற்பாடு இஸ்ராயல் மக்களின் இறை அனுபவம் எகிப்திய விடுதலை பயணத்தை அடிப்படையாக கொண்டது. விடுவிக்கும் தெய்வமாக முதலில் இறைவன் மோசேயை தேர்ந்தெடுத்தார். விடுதலை பயணம் ஒன்று பத்து. ஒரேபு மலையில் தம்மை இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என்ற பெயரில் தம்மை வெளிப்படுத்தி விடுதலை பயணம் மூன்று பதினான்கு எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ராயல் மக்களை விடுவித்து செங்கடலை கடக்க செய்து பாலை நிலம் கொண்டு வந்து சேர்க்குமாறு மோசேக்கு கட்டளையிட்டார். பின்பு தமக்கே உரிய இனமாக அவர்களுடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். விடுதலை பயணம் இருபத்தி மூன்று. இறுதியாக தேனும் பாலும் பொழிந்த நாடான கானான் நாட்டை அவர்களுக்கு உரிமை சொத்தாக அளித்தார். யோசுவா அதிகாரங்கள் ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. தொடர்ந்து நீதி தலைவர் காலத்திலும் அரசர் காலத்திலும் அவர்களை இதே இறைவன் வழிநடத்தினார். இறுதியாக இஸ்ராயலர் ஆபிரகாமிலிருந்து மட்டுமல்ல, ஆதாமிலிருந்தும் இதே கடவுளே தங்களை வழிநடத்தி வந்தார் என்பதை ஏற்றுக்கொண்டு படைப்பிலிருந்தே இதே ஆண்டவராகிய கடவுளே எங்கள் ஒரே கடவுள் என்று அவரை தம்மை படைத்த முழு முதலாக முதன் முதலாக ஏற்றுக்கொண்டனர். தொடக்க நூல் இரண்டு ஏழு. இதே பின்னணியில் இஸ்ராயலர் கீழ்காணும் பெயர்களை இறைவனுக்கு சூட்டி மகிழ்ந்தனர். ஒன்று, யாவே, ஆண்டவர், கர்த்தர். இதனை தங்கள் இறைவனின் சிறப்பு பெயராக ஏற்றுக்கொண்டு அதை தேவையின்றி பயன்படுத்தலாகாது என்ற சட்டத்தையும் உருவாக்கி கொண்டனர். விடுதலை பயணம் இருபது ஏழு. எலோஹிம், கடவுள், தேவன். இச்சொல் பிற மொழிகளில் பன்மையாக இருந்தாலும் எபிரேயத்தில் மரியாதை பன்மையில் ஒருவரையே குறிப்பதாக ஏற்றுக்கொண்டனர். இதன் கடைக்குறை வடிவான எல் என்ற சொல்லும் பல வடிவங்களில் இடம்பெறுகிறது. திருவிவிலியத்தில் இச்சொல் இறைவன் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவ்விரு சொற்களும் இஸ்ராயலின் சிறப்பு பெயர்களில் கடைக்குறை வடிவில் மிகுதியாக காணப்படுகின்றன. மூன்று. பாகால் ஆதோன். தலைவர், முதலாளி, உரிமையாளர் என்னும் பொருள்படும் வேற்றினத்தை சார்ந்த இச்சொற்கள் ஆங்காங்கே மேற்கண்ட சொற்களுக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. நான்கு. தந்தை, சர்வேசன், முறை உறவினர், கோயல், அரசர், ஆயர் என்ற சொற்களும் பாறை, மலை, கோட்டை, அரண் என்ற சொற்களும் உருவகமாக இறைவனை குறித்தன. இறுதியாக தங்கள் கடவுளாகிய ஆண்டவர் பற்றிய உணர்வு இஸ்ராயலர் நெஞ்சிலும் நினைவிலும் நீங்காதிருக்குமாறு அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள ஆணை பின்வருமாறு: இஸ்ராயலை செவிக்கொடு, ஷெமா இஸ்ராயல், நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆன்மாவோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டிலும் இருக்கும்போதும் உன் வீட்டில் இருக்கும்போதும் உன் வழி பயணத்தின் போதும் நீ படுக்கும் போதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். உன் கண்களுக்கிடையே அடையாள பட்டமாக அவை இருக்கட்டும். உன் வீட்டின் நிலைகளிலும் நுழைவாயிலும் அவற்றை எழுதுக. இவ்வாறு இஸ்ராயலர் இறைவனிடம் உறவு கொண்டாடினும் அடிப்படையில் அவர் தங்கள் புலன்களுக்கு அப்பாற்பட்டவராகவும் அணுக முடியாத ஒளியில் வாழ்பவராகவும் உன்னதங்களின் கடவுளாக வான்மேகத்திற்கு மேல் உயர்ந்த ஒரு புதிராகவே இறுதி வரை இஸ்ராயலுக்கு தோன்றினார். புதிய ஏற்பாடு. பலமுறை பல்வேறு வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையர்களிடம் பேசிய கடவுள் இரு இவ்விறுதி நாட்களில் தன் மகன் வழியாக நம்மிடையே பேசியுள்ளார்.
எபேசியர் எபிரேயர் ஒன்று ஒன்று இரண்டு. இத்திருமொழிகள் இறைவன் புதிய ஏற்பாட்டை, புதிய திட்டத்தை, புதிய உறவை, புதிய உடன்படிக்கையை வெளிப்படுத்துகின்றன. தந்தையுடனும் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவுடனும் நாங்கள் கொண்டுள்ள நட்புறவை நீங்கள் கொண்டிருக்குமாறு நாங்கள் கண்டதை, நாங்கள் கேட்டதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஒன்று யோவான் ஒன்று மூன்று என்ற திருமொழிக்கிணங்க இறைவன் தன்னிலேயே தனி ஒரு குடும்பமாய் திகழ்கிறார் என்பதை தொடர்ந்து காண்போம். தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளாகவே புதிய ஏற்பாடு இறைவனை காட்டுகின்றது. தந்தை இயேசு கிறிஸ்து தம் வாழ்க்கையிலும் போதனையிலும் கடவுள் தமக்கும் மானிடர் அனைவருக்கும் தந்தையாவார் என்று கற்பித்தார். கடவுள் பேரண்டத்தை படைத்தார் என்ற முறையில் தந்தை என்று அழைக்கப்பட்டார். அருள்வாழ்வு முறையில் அவராலே தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் என்பதாலும் இஸ்ராயலர் அவரை தந்தையென ஏற்றுக்கொண்டனர். யோவான் எட்டு நாற்பத்தி ஒன்று. இயேசு இந்த உறவை தவிர இன்னும் ஆழமாக ஓர் உறவை கொண்டிருந்ததாக தெரிகிறது. கடவுள் தமக்கு தந்தை என்றும் சீடர்களுக்கு தந்தை என்றும் கிறிஸ்து என்றும் குறிப்பிட்டார். யோவான் ஐந்து பதினெட்டு. இரண்டு மகன். நற்செய்தியாளர் மார்க் இயேசு கிறிஸ்துவை தொடக்கத்திலிருந்து முடிவு வரை கடவுளின் மகன், இறைமகன் என்றே குறிப்பிடுகின்றார். கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்து மார்க்கு ஒன்று ஒன்று என் அன்பார்ந்த மகன் நீரே, மார்க்கு ஒன்று பதினொன்று என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, மார்க்கு ஒன்பது பதினேழு. மத்தேயு லூக்கா நற்செய்திகளில் இறை மகன் என்ற அடைமொழி அருள்பொழிவு பெற்றவர், மெஸ்ஸியா மற்றும் மானிட மகன் ஆகிய இரு சொற்களின் மாற்று வடிவமாக காணப்படுகிறது. ஆயினும் இச்சொல் அவரது அற்புதமான பிறப்பையும் அவர் கடவுளோடு கொண்டிருக்கிற மணுமகனுக்குரிய உறவையும் கருவாக கொண்டுள்ளது. இந்த உறவின் தொடர்ச்சியாக சீடரும் இறைவனின் மைந்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். முதல் மூன்று நற்செய்திகளை விட கிறிஸ்துவை பற்றிய இறையியலுக்கு நிறைவான வடிவம் தந்தவர் பவுலடியார். அவர் கட்புலனாகாத கடவுளின் சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் அனைவரும் அவரால் படைக்கப்பட்டன.
அனைத்திலும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்ட அனைத்துக்கும் முந்தியவர் அவரே. அனைத்து அவரோடிருந்து நிலை பெற்றன. கொலோசியர் ஒன்று பதினைந்து பதினேழு. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. எபேசியர் ஒன்று மூன்று. கடவுள் வடிவில் விளங்கிய அவர். பிலிப்பேயர் ரெண்டு ஆறு. இறைமகன் என்ற அடைமொழி யோவான் நற்செய்தியில் மிகுதியாக காணப்படுகிறது. இச்சொல் பல இடங்களில் இஸ்ராயலின் அரசர் ஒன்று நாற்பத்தி ஒன்பது, மெசியா பதினொன்று இருபத்தி ஏழு, மானிட மகன் ஐந்து இருபத்தி ஏழு என்ற அடைமொழிகளோடு கலந்து காணப்படுகிறது. ஆயினும் உலகை மீட்பதற்காக அவர் அனுப்பப்பட்டார். மூன்று பதினாறு. கடவுள் அவருக்கு எல்லா அதிகாரங்களையும் வழங்கியுள்ளார் என்றும் பல இடங்களில் காணப்படுகின்றன. இயேசு கிறிஸ்து உண்மையாகவே கடவுளின் மகன் என்பது வற்புறுத்தி காணப்படுகின்றது, கூறப்படுகின்றது. அன்று முதல் இன்று வரை யோவான் நற்செய்தியின் தங்க மாலையாக, முத்தாரமாக, வைர மகுடமாக அமைந்துள்ள வரிகள், தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அனைத்தும் அவரால் உண்டாயின, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார், அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் ஒன்று ஒன்று. மூன்று. பழைய ஏற்பாடு தூய ஆவியார். கடவுள் மனித அறிவுக்கு எட்டாத ஆற்றல் முதலிய அவர் தம் செயல்பாட்டின் ஒரு பக்கமாக கருதப்பட்டது. பின்னர் தனிப்பட்ட ஆட்களுக்கு தரப்பட்ட அவர்களுக்கு வியத்தகு ஆற்றலையும் மன வலிமையும் ஞானத்தையும் கடவுள் திருவுள்ளத்தை பற்றிய அறிவையும் மானிடரின் சிக்கல்களுக்கு விடை காணும் முறையையும் தருகின்ற ஆற்றலாக வெளிப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடவுளின் உடனிருப்பையும் அவர் தம் மக்களுக்கு அவர் தந்த கொடையாகவும் நிகழ்ந்தது. மாட்சி பெற்ற கிறிஸ்துவின் மூலமாக அவர் தம் திருவுடலாகிய அவர் தந்த கொடையாகவும் நிகழ்ந்தது. மாட்சி பெற்ற கிறிஸ்துவின் மூலமாக அவர் தம் திருவுடலாகிய மக்கள் கூட்டத்திற்கு அளிக்கப்படுகின்ற சிறப்பான கொடையாகவும் கருதப்படுகின்றது.
ஆவியானவர் இஸ்ராயலின் தலைவர்களை ஆட்கொண்டதாகவும் நீதிமொழி பதினாறு ஆறு, ஆட்சியாளர்களை வழிநடத்தியதாகவும் ஒன்று சாமுவேல் பதினா பதினொன்று ஆறு, வழி வழியாக ஆட்சியாளர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் இணை சட்டம் முப்பத்தி நான்கு ஒன்பது, இறைவாக்கினர் மூலம் அருள்வாக்கு உரைத்ததாகவும் எசாயா அறுபத்தி ஒன்று, கடவுளது படைப்பில் செயலாற்றுபவராகவும் தொடர்ந்து தொடக்க நூல் ஒன்று இரண்டு காட்டப்படுகிறார். புதிய ஏற்பாடு. அவரே நமக்கு எல்லா கொடைகளையும் அளிக்கிறார். தூய ஆவியே நமக்கு எல்லா கொடைகளையும் அளிக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு நான்கு பதினொன்று. தூய ஆவியாரை பற்றி பவுலடியார் கூறியவற்றில் மிக சிறந்தவை, ஆவியானவரன்றி இயேசுவே ஆண்டவர் என்று எவரும் சொல்ல முடியாது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று மூன்று. அவரே நமக்கு எல்லா கொடைகளையும் அளிக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு நான்கு பதினொன்று. சிறப்பு சிந்தனை. தந்தை மகன் என்னும் இருவரின் அன்பும் தியாகமும் முழுமை பெறுவது ஆவியாரின் வடிவிலே தான். தந்தை மகனை உலகிற்கு அனுப்பியதும் மகன் நமக்காக சிலுவையில் இறப்பதும் ஆவியானவரின் மாபெரும் கொடையே ஆகும். தந்தையும் மகனும் ஒரே கடவுள் ஆவது ஆவியில்தான். அனைத்து ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கும் காரணகர்த்தா இந்த ஆவியானவரே. ஆதியிலே தண்ணீர் மீது நிழலாடியது இந்த தூய ஆவியார் கன்னி மரியின் மீது நிழலிட்டது. இந்த தூய ஆவியார் ஆதி சீடர்களின் மேல் இறங்கி வந்ததும் இந்த தூய ஆவியார்தான். தந்தை என்பவர் அன்பையும், மகன் என்பவர் தியாகத்தையும், ஆவியானவர் என்பவர் முழுமையையும் குறிக்கின்றார். எல்லா குடும்பங்களும் அன்பும் தியாகமும் இவற்றில் சிறந்து விளங்கினால் அவை முழுமை பெறும். ஆதாம் ஏவாளிலிருந்து திருக்குடும்பம் வரை எந்த அளவுக்கு இந்த அன்பு தியாகம் ஏற்றுக்கொள்ள பெற்றதோ அந்த அளவுக்கு அந்த குடும்பங்கள் நிறைவு பெற்றன. எனவே ஒவ்வொரு குடும்பத்திற்கு அன்பு அடித்தளமாகவும் தியாகம் மணிமுடியாகவும் அமைந்தால் அந்த குடும்பம் திருக்குடும்பத்தை போல், இறைவன் என்னும் குடும்பத்தை போல் முழுமையான குடும்பமாக மாறுகின்றது. ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.